ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா ஐஸ்ட் அப்படின்ற ஒரு கொள்ளை அடிக்கிற மூவியை தான் பார்க்க போறோம். படம் முழுக்க முழுக்க செம்ம த்ரில்லிங்கா அடுத்தது என்ன நடக்கும் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். நாம ஒண்ணு நினைப்போம், ஆனா அடுத்தது வேற ஒண்ணு நடக்கும். அதனால படத்தை மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. படத்தை பத்தி ரொம்ப புகழறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா இதுல அவ்வளோ ட்விஸ்ட் இருக்கும். சரி வாங்க மூவிக்குள்ள போலாம். ஆ சொல்ல வந்துட்டேங்க. மூவிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் எஸ் ஃபோர் எம் சி. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல ஒரு ஆளை காமிக்கிறாங்க. இவரோட பேரு ஜோ. காட்டுக்கு உள்ள இருந்து ஷார்ட் கன்லாம் எடுத்துக்கிட்டு ரோட்ல நிக்கிற அவரோட வேன்ல போய் ஏறுறாரு. ஏன்னு தெரியல. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஒரு காஃபி ஷாப்பை காமிக்கிறாங்க. அங்க நாலு காஃபியை ஒருத்தர் ஆர்டர் பண்றாரு. அப்போ காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ற பொண்ணு அவளோட கண்ணுக்கு கண் மருந்து விட்டுட்டு இருக்கா. ஆனா பாருங்க, கண்ணுக்கு மருந்தானே விட்டுட்டு இருக்கா, ஆனா ஒரு சொட்டு மருந்து கூட கண்ணுல படல. நான் என்ன நினைச்சேன்னா, ஒருவேளை கடையில ரொம்ப வேலை வாங்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க தான் இப்படி பண்றாங்கன்னு. அப்புறமா தான் தெரியுது, அவங்க கண்ணுக்கு மருந்து விடுற மாதிரி அங்க ஒருத்தர் ஆர்டர் பண்ண நாலு காஃபில அந்த மருந்தை கலக்குறாங்க. காஃபி ஆர்டர் பண்ணவரும் அங்க நடந்த விஷயத்த கவனிக்காம அந்த காஃபியை வாங்கிட்டு போயிடுறாரு. இவர் போன உடனே அந்த பொண்ணு அந்த காஃபி ஷாப் கூலிய சிகரெட் ஒண்ண பத்த வைக்க பார்க்க, அப்போ அங்க கூட வேலை செய்யறவங்க இங்க எல்லாம் சிகரெட் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்ல இவங்களும் சரி ஓகே சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போனவங்க அவங்களோட யூனிஃபார்முக்கு மேல ஒரு கோட்டு மாட்டுறாங்க. தலையில போட்டு வச்சிருக்க விக்க காட்டுறாங்க. காஃபி ஷாப்புக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாத மாதிரி அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. எங்க போறாங்கன்னா தங்க நகையெல்லாம் வாங்குற விற்கிற ஒரு கடைக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. எதுக்கு இவங்க சம்மந்தமே இல்லாம இங்க வந்து நிக்கிறாங்கன்னு பார்த்தா, அவங்க காஃபி ஷாப்ல ஒர்க் பண்ணும்போது ஒருத்தர்கிட்ட ஏதோ மருந்து கலந்த காஃபி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த காஃபியை அவங்க குடிச்சாங்களா இல்லையான்னு நகையை வேடிக்கை பாக்குற மாதிரி அவங்கள கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு ஜோவை காமிக்கிறாங்க. அவரு அவரோட நண்பர் கூட ஏதோ சீரியஸா பேசிக்கிட்டு போறாரு. அவரோட நண்பர் பேரு பாபி. அப்படியே பேசிக்கிட்டு போகும்போது அந்த காஃபி ஷாப்ல பார்த்தோம்ல, அந்த பொண்ணு இவரை பார்த்து பேப்பர் படிக்கிற மாதிரியே அந்த பேப்பரை தட்டி காமிச்சு ஏதோ ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போறா. அதை பார்த்துட்டு ஜோவும் தலையாட்டிக்கிட்டே அங்க இருந்து போறாரு. அதே நேரம் ஒருத்தர் ஏதோ பார்சல் மாதிரி இருக்கு, அதை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு அவர் பாட்டுக்குன்னு போய்கிட்டே இருக்காரு. இவரோட பேரு பிங்க். பிங்க் இப்படி பண்றதை பார்த்து ஜோவும் பாபியும் அங்க இருக்க கடிகாரத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. அப்போன்னு பார்த்து திடீர்னு பாம்பு வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் கேக்குது. அது என்னன்னா, பிங்க் குப்பை தொட்டியில போட்டுட்டு போன பாக்ஸ் தான் வெடிச்சிருக்கு. இந்த பாம்பு வெடிக்கிற சத்தம் கேட்டு மக்கள் எல்லாரும் பயத்துல அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ஆனா இந்த மூணு பேர் மட்டும் அந்த நகைக்கடை இருக்க பக்கமா ஓடி அதோட பின்னாடி கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போக பாக்குறாங்க. அப்போதான் தெரியுது இவங்க நகைக்கடையை கொள்ளையடிக்க பிளான் பண்ணிருக்காங்கன்னு. அப்போ பிங்கியும் பாபியும் மாஸ்க் போட்டுக்க ஜோ மாஸ்க் போடும்போது ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. அங்க யாரோ இருக்காங்கன்றத. அந்த பொண்ணு கொடுத்த நாலு காஃபில ஒரு காஃபிய அங்க வேலை செய்யற ஒரு பொண்ணு குடிக்கல. இதை பார்த்து ஜோ மாஸ்க் போடாம அந்த பொண்ணு கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அவளுக்கு எலக்ட்ரிக் ஷாக் வச்சு அவளை மயக்கமடைய செய்யறாரு. இவர் இப்படி பண்ணதுல அவரோட முகம் சிசிடிவி கேமராவில பதிவாயிடுது. அங்க இருக்க பிங்கி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு அலாரத்தை ரெடி பண்ணி வைக்கிறாரு. ஏன்னா பேங்க் கொள்ளையடிக்கிற விஷயத்த போலீஸ் தெரிஞ்சுக்கிட்டு அங்க வருவதற்கு கரெக்டா ஒரு நிமிஷம் ஆகும். அதனால அந்த டைம் இவங்க செட் பண்ணி வைக்கிறாங்க.
பாபியும் பிங்க்கும் அங்க இருக்க நகை வைரம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்க ஜோ மட்டும் சிசிடிவி கேமராவோட ஹார்ட் டிஸ்கை எடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா பூட்டி வச்சிருக்க அந்த பூட்டை அவரால் உடைக்க முடியல. அதுக்குள்ள அந்த ஒரு நிமிஷம் முடியுது. இதை நோட் பண்ண பாபியும் பிங்க்கும் அவரை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஜோவோட வீட்டை காமிக்கிறாங்க. அப்புறங்க ஒரு முக்கியமான விஷயம், அந்த பேங்க் கொள்ளைக்கு ஹெல்ப் பண்ண அந்த பொண்ணு ஜோவோட ஒய்ஃப். அவங்க ஒரு ஆளை கூட்டிட்டு வராங்க. அவர் யாருன்னா அவர் தான் ஜோவோட போட்டை வாங்க வந்திருக்காரு. ஆனா ஜோவுக்கு அவரோட போட் விற்கிறதுல துளி கூட என்ன இல்லை. அதனால அவர் திருப்பி அனுப்பிடுறாரு. இருந்தாலும் அவர் விடுற மாதிரி தெரியல. உங்க மனசு மாறிச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போறாரு. கொள்ளையடிச்ச நகையெல்லாம் போட்ல தான் வச்சிருக்காங்க. அந்த நகையெல்லாம் எடுத்து ஒரு பேக்ல பேக் பண்ணி வச்சுட்டு அதே நேரம் பாபி கார்ல வந்து ஹார்ன் அடிக்கிறாரு. அந்த சவுண்டு கேட்டு போட்ல இருந்து அவர் வெளியே வராரு. அப்போ அவரோட மனைவி ஒரு விஷயத்த சொல்றாங்க, உங்க போட்டோ போலீஸ் கிட்ட மாட்டிக்கிச்சு, அதனால நீங்க பத்திரமா இருங்க. இதை கேட்ட ஜோ சிரிச்சுக்கிட்டு, போலீஸ் யாரை தெரியுமா தேடும், ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அவங்கள தான், சாதாரணமா சுத்திட்டு இருக்காங்களே அவங்கள பத்தி கவலையே பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு பாபியோட கார்ல ஏறி போறாரு. அவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னா திருட்டு நகையெல்லாம் வாங்குற வைக்கிற இடத்துக்கு, அதாவது இவங்க கொள்ளையடிக்கிற நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஆளுகிட்ட கொடுப்பாங்க. அவரு அந்த நகையெல்லாம் வித்து பணமாக்கி இவங்களுக்கு ஷேர் கொடுப்பாரு. நியாயமா பார்த்தா அவரும் அவங்களோட பார்ட்னர் தான். இவரோட பேரு மிக்கி. நகையை பார்த்தா அவரு, நீ என்னைக்குமே என்னை ஏமாத்த மாட்ட ஜோ, சொன்ன காரியத்தை கரெக்டா செஞ்சு முடிச்சிடுவ அப்படின்னு அவரை புகழ்ந்து தள்ளுறாரு. இவர் இப்படி புகழ்றதை கேட்ட ஜோ, என்ன என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு ரொம்ப புகழ்றாரே அப்படின்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு, இங்க பாரு ஜோ, எனக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னா சுவிஸ் பேங்குக்கு ஒரு டன்னுக்கு மேல வெயிட் உள்ள தங்கம் எடுத்துக்கிட்டு போறாங்க, அதை திருடணும், அதுக்கு உன்னோட உதவி தேவை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜோ, என்னால அது முடியாது, ஏன்னா என்னுடைய போட்டோ ஏற்கனவே போலீஸ் கிட்ட மாட்டிக்கிச்சு, அதனால இப்ப எந்த திருட்டையும் என்னால பண்ண முடியாது, அதுவும் இல்லாம இனிமே நான் திருட போறது இல்ல, என்னுடைய ஷேரை மட்டும் கொடுத்துட்டா நான் என் வழியை பார்த்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் இப்படி சொன்னது கேட்ட மிக்கி செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அப்படியெல்லாம் உன்னால சீக்கிரமா இதுல இருந்து வெளியே போக முடியாது, ஒழுங்கா நான் சொல்றதை செய், இல்லனா உனக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படியே இவங்களுக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தை பெரிய சண்டையா மாறுது. இதுல கோபப்பட்ட பாபி அங்க இருக்க ஒரு செக்யூரிட்டியை செம்மடி அடிச்சுட்டு அந்த நகை பேக்கை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. இவர் இப்படி பண்றதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஜோ பாபியை பார்த்து, அந்த பேக்கை கீழே போடு, அதுல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. இப்படி பேக்ல ஒண்ணும் இல்லாததை பார்த்த பாபி இன்னும் செம்ம டென்ஷன் ஆகி அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அப்படி வெளியே போகும்போது அவங்கள கூப்பிட்டு ஒருத்தன் பேசுறான். இவனோட பேரு ஜிம்மி, மிக்கியோட மாமா பையன். ஜிம்மி இவங்களை வழிமறிச்சு, எங்க மாமா சொல்றதை கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஏற்கனவே செம்ம கடுப்புல இருந்த பாபி அவனை வயிற்றுலே ஓங்கி ஒரு குத்து விடுறாரு. அவ்வளவுதான், வலி தாங்க முடியாம அங்கேயே கீழே விழ இதை பின்னாடி இருந்த ரெண்டு போலீஸ் பாத்துடுறாங்க. பார்த்தவங்க இவங்க ரெண்டு பேரும் நிக்க சொல்லி அங்க இருந்து கத்திக்கிட்டே வராங்க. போலீஸ் துரத்திக்கிட்டு வரதை பார்த்து ஜோவும் பாபியும் அங்க இருந்து தப்பிச்சு போக பாக்குறாங்க. ஆனா போலீஸ் இவங்களை விடாம துரத்துது. உடனே பாபி ஒரு ஐடியா பண்றாரு. அங்க ஒரு ஓரமா அவரோட நண்பர் பிங்க் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க அவர்கிட்ட ஒரு சிக்னலை காமிக்கிறாரு. உடனே நம்ம பிங்க் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கூட பயப்படாம அங்க ஒரு கார் வருது, அதுல போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாரு. உடனே போலீஸ் இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு அடிபட்ட பிங்கிய பார்க்க போயிடுறாங்க. உடனே ஜோ, என்னப்பா அவனுக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல அப்படின்னு கேட்க அதுக்கு பாபியும் இது ஒன்னும் அவனுக்கு புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இதுல இருந்து தெரியுது அவங்க தப்பிக்கிறதுக்காக எந்த அளவுக்கு டீமா ஒர்க் பண்றாங்கன்றது. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஒரு பார்க்ல ஜோவும் பாபியும் பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. ஜோ என்ன சொல்றாருன்னா, நம்ம கிட்ட பைசா இல்லாம எந்த வேலையும் பண்ண முடியாது, இங்க இருந்து தப்பிச்சு போகவும் முடியாது, நமக்கு வேற வழியும் இல்ல, மிக்கி சொல்ற டீலிங்க்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்கி அங்க வர வைக்கிறாங்க. வந்த மிக்கி கிட்ட அட்வான்ஸா கொஞ்சம் பணம் வாங்கிட்டு அவரோட அந்த சுவிஸ் தங்கத்தை திருடுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு கண்டிஷன், உங்க கூட என்னோட ஆளு ஜிம்மியும் வருவான் அப்படின்னு மிக்கி சொல்றாரு. இதை கேட்ட ஜோ, அவனுக்கு அவசர புத்தி இருக்கு, அவன் இதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டான், ஏன்னா நம்ம இங்க பண்றது திருட்டு தொழில், இதுக்கெல்லாம் அவசர புத்தி செட் ஆகாது, அவன் எதனா ஏடாகுடமா பண்ணிட்டானா மொத்த பேரும் மாட்டிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மிக்கியோ அவங்களோட வீட்டுல வளர்ப்பு அப்படி இருந்தாலும் இவன் ரொம்ப திறமசாலி, இவனை கூட வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு பேசி எப்படியோ அவனை அவங்க கூட சேர்த்து விட்டுறாரு. வேற வழி இல்லாம ஜோவும் ஓகே சொல்லிடுறாரு. அப்படி அந்த சீனை கட் பண்ணி ஒரு பாரை காமிக்கிறாங்க. அங்க ஜோவோட மனைவி சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு லேடி போலீஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்க ஜோ கரெக்டா வராரு. இப்படி ஜோவை பார்த்த அவரோட மனைவி, ஐயோ இவர் வந்துட்டாரே, நான் டியூட்டி டைம்ல குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா அவ்வளவுதான் என்னோட வேலை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து பயந்து போற மாதிரி வெளியே போயிடுறாங்க. இப்படி இவங்க பயந்து போறதை பார்த்தா அந்த நிஜ போலீஸ்க்கும் ஜோ ஒரு உண்மையான போலீஸ்னு அவர் மேல பயம் வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜோவும் வெளியே வந்துடுறாரு. அப்போ அவர் கூட வந்த ஜிம்மி, நம்ம எப்போ அந்த திருட்டை ஆரம்பிக்க போறோம், ஏன் தேவையில்லாம இந்த போலீஸை பயம்புறுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இவ தான் நம்ம திருட்டுக்கு உதவி பண்ண போறா, இவ மூலமா தான் நாம அங்க உள்ள போக போறோம், இதுக்கு மேல என்ன எதையும் கேட்காத, அதுவும் இல்லாம நம்ம திட்டத்தை பத்தி இந்த மாதிரி பப்ளிக்கா எந்த விஷயத்தையும் நீ பேசாத அப்படின்னு ஜோ சொல்ல, ஆர்வ கோளாறான ஜிம்மி அப்போ கூட அடங்குற மாதிரி தெரியல. நீங்க என்கிட்ட சொல்லலாம், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நம்ம சத்தம் இல்லாம பொறுமையா பேசிக்கலாம், நீங்க பயப்படாதீங்க, அந்த திட்டத்தை பத்தி என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான். இதுல கோவப்பட்ட ஜோ அவனை திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அப்போ பாருங்க, அவர் போன பிறகு அவருடைய மனைவி பாருக்கு உள்ள இருந்து வெளியே வராங்க. அவங்களே அந்த ஜிம்மி வெச்சக்கண்ணு வாங்காம குறு குறுன்னு பாக்குறான். அவரோட மனைவியும் அவனை அதே மாதிரி பார்த்துக்கிட்டே அங்க இருந்து போயிடுறாங்க. இப்போ ஹைவேல ஒர்க் பண்ற மாதிரியும் அவங்களோட வண்டி பிரேக் டவுன் ஆன மாதிரியும் ஒரு பிளான் பண்ணிட்டு அங்க ஏர்போர்ட்ல இருக்கிற ஒரு வேலியை கட் பண்ணி அங்க பாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ காருக்குள்ள இருக்க ஜிம்மி பிங்கியை பார்த்து பிளானை பத்தி கேட்காம ஜோவோட மனைவியை பத்தி கேட்கறான். இதுக்கு பிங்கி இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டா அங்க ஒரு போலீஸ்கார் வருது. இப்படி போலீஸ்கார் வர்றதை பார்த்து ஜிம்மி டக்குன்னு காரை ஸ்டார்ட் பண்ணி தப்பிக்க பிளான் போடுறான். உடனே பின்னாடி இருந்த பிங்கி, டேய் தயவு செய்து இந்த மாதிரி பண்ணிடாத, இந்த போலீஸ் இந்த மாதிரி வழக்கமா செக் பண்றதுதான், நீ காரை மட்டும் ஸ்டார்ட் பண்ண நம்ம கதை அவ்வளவுதான், அதனால தயவு செய்து அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. என்னவா இருந்தாலும் ஆர்வ கோளாறுங்களை தடுக்க முடியாதுல்ல, அதனால இந்த ஜிம்மி கன் எடுத்துட்டு போலீஸ் சுட கிளம்புறான். இவன் இப்படி பண்றதை கவனிச்ச பாபி கார் டோரை க்ளோஸ் பண்ணி அவனை உள்ளேயே இருக்க சொல்றாரு. அவன் கையில வச்சுட்டு இருந்த அந்த கண்ணையும் பிங்கி புடுங்கி வச்சுக்கிறாரு. எப்படி ஒரு வழியா அந்த போலீஸை சமாளிச்சு ஜோ அனுப்பிடுறாரு. போலீஸ் போயிட்டு பிறகு ஜோ ஜிம்மியை பார்த்து செம்ம கத்து கத்துறாரு. உனக்கு எங்கன்னா அறிவு இருக்கா, இங்கேயே நம்மளை எல்லாரையும் மாட்டி விட்டுருவ போல இருக்க, உன்னை போய் இங்க கூட அனுப்பி வச்சான் பாரு, அவனை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்புல கத்துறாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஜோ வீட்டை காமிக்கிறாங்க. அங்க ஜிம்மி இந்த பிளான்ல வச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கால் வருது. அதை எடுத்த பிங்கி, எல்லாரும் சண்டை போடுறது கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, நம்ம திருட செட் பண்ணி வச்சிருந்த கார் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ஜோ உடனே, நீ அந்த பிளான் போட்ட பேப்பரை எல்லாம் எங்க வச்ச அப்படின்னு பிங்கியை பார்த்து கேட்க, நான் அந்த பிளான் எல்லாத்தையும் கார்ல தான் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாபி செம்ம கடுப்பாகிறாரு. அவ்வளவுதான், நம்மளோட பிளான் போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம போய் இப்போ கொள்ளை அடிச்சா மொத்தமா மாட்டிப்போம், அதனால நான் கொள்ளை அடிக்க வரல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்ல ஜோவோ அப்படி சொல்லாத பாபி, இந்த பிளான் போனா என்ன, நம்ம வேற பிளான் போடுவோம் அப்படின்னு சொல்ல கொஞ்சம் கூட இவர் சொல்றத பாபி கேட்கற மாதிரி தெரியல. ஜிம்மியை கூட்டிக்கிட்டு அங்க இருந்து கோவமா கிளம்பி போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு பிறகு ஜோவும் பிக்கும் சிரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இது எல்லாம் ஜிம்மியை கழட்டி விடுறதுக்கு அவங்க போட்ட பிளான். கொஞ்சம் காசு எடுத்து பிங்கி கிட்ட கொடுத்துட்டு அதை பாபி கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிடுறாரு ஜோ. எங்களுக்கே காசு எல்லாத்தையும் கொடுத்துறா, உனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பிங்கி கேட்க அதுக்கு ஜோவோ நான் என்னோட போட்டை இன்னைக்கு நைட்டு விற்க போறேன், அதுல வர காசை வச்சு இந்த ஊரை விட்டு நானும் என் மனைவியும் போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிங்கியும் சரி பத்திரமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அன்னைக்கு நைட் ஆகுது. போட்டை வாங்குறதுக்கு அந்த ஆள் வராரு. இவர்கிட்ட போட்டை விற்கிறதுக்காக டீல் பேசிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் அவங்க கேரேஜுக்கு உள்ள வர மாதிரி தெரியுது. இதை நோட் பண்ண ஜோ அந்த ஆளு தான் போலீஸை கூட்டிட்டு இங்க வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. உடனே அவருடைய கண்ணை எடுத்து அவரை அங்கேயே உட்கார வச்சுட்டு வெளியே போய் யாருன்னு பார்க்க போறாரு. இவங்க இப்படி பண்றதை பார்த்து அந்த போட்டு வாங்க வந்தாலும் எப்பா போட்டு வானா ஒண்ணு வானா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிடுறாரு. கடைசியா அது யாருன்னு பார்த்தா அது ஜிம்மி. ஏன்டா இந்த நேரத்துல இங்க வந்த அப்படின்னு ஜோ அவரை பார்த்து கேட்க, நீங்க எங்கேயோ தப்பிச்சு போற மாதிரி பிளான் போட்டீங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதான் உங்களை பார்க்க வந்தேன், பார்த்தா அதே மாதிரி தான் பிளான் போட்டு இருக்கீங்க போல இருக்கே, ஒழுங்கா அந்த தங்கத்தை கடத்தி எங்க கிட்ட கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா உங்களை நாங்க நிம்மதியா இருக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிடுறான். வேற வழி தெரியாத ஜோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு மறுபடியும் மீட்டிங் போடுறாரு. அந்த தங்கத்தை எப்படியாச்சும் நம்ம கடத்திட்டு வரணும், ஏன்னா வெறும் கையோட நம்மளால வெளியே போய் வாழ முடியாது. அப்போ பிங்கியோ தங்கத்தை கொள்ளையடிக்கிறதை விட அங்கிருந்து அதை எடுத்துட்டு வர்றதுதான் ரொம்ப பெரிய ரிஸ்க், அதனால கொஞ்சம் யோசிச்சு தான் அந்த முடிவை நாம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, ஆனா ஜோவோ அந்த தங்கத்தை நம்ம எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, சரி எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, இதுக்கு சரியான ஒரு பிளானை நான் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பிடுறாங்க. ஒரு மாசம் கழிச்சு அவங்க பிளான் போட்ட அந்த நாள் வருது. ஜிம்மியும் பாபியும் அந்த ஹைவேல ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் வண்டியில உட்காந்துக்கிட்டு தங்கத்தை திருடுற அந்த டைம்க்காக வெயிட் பண்றாங்க. எத்தனை மணிக்கு நாம அங்க போகணும் அப்படின்றத பாபி கேட்க கரெக்டா அஞ்சு பதினெட்டுக்கு நாம அங்க உள்ள போகணும் அப்படின்னு ஜிம்மி சொல்றான். உடனே பாபி என்ன பண்றாருன்னா அங்க ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த பாம்போட டைமரை ஆன் பண்ணிட்டு வண்டியில ஏறி கிளம்பிடுறாரு. அப்படியே இன்னொரு பக்கம் ஜோவும் அவருடைய மனைவியும் கார்ல ஏர்போர்ட்டுக்கு வராங்க. அப்போ கார் விட்டு இறங்குவதற்கு முன்னாடி ஜோ அவரோட மனைவியை பார்த்து யாரும் கடைசி வரைக்கும் நிரந்தரமா வாழ போறது இல்லை அப்படின்னு ஒரு வித்தியாசமான டைலாக்கை சொல்லிட்டு போறாரு. இதை கேட்டு அவரோட மனைவிக்கோ ஒன்னும் புரியல. ஆனா ஜோ ஏன் இப்படி பேசுறாருன்னா அவருடைய மனைவி ஜிம்மு கூட தவறா நடந்துக்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஜோவோட மனைவி இவருக்கு வயசானதுனால இனிமே இவர் கூட வாழ்வது கஷ்டம் அப்படின்னு பணக்கார பையனான ஜிம்மு கூட சேர்ந்துடுறாங்க. இது ஜோவுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதை அவர் எப்போவே கண்டுபிடிச்சிட்டாரு. இப்படியும் சில பேர் ஊர்ல இருக்கதான் செய்றாங்க. பாவம் ஜோ. அங்கிருந்து கிளம்புன ஜோ நேரா போய் பார்ல பார்த்தோமே அந்த போலீஸ் கிட்ட பேசுறாரு. இவரை பார்த்த உடனே அந்த போலீஸ் பயப்படுறாங்க. ஏன்னா இவங்க டியூட்டில இருக்கும்போதே சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரை பார்த்தா அவங்க அவர் பெரிய ஆபீசர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன தயவு செய்து எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, நான் இனிமே டியூட்டில குடிக்க மாட்டேன், அதனால என்ன வேலையை விட்டு தூக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சுறாங்க. அந்த லேடி ஒரு செக்யூரிட்டி ஆபீசர் அப்படின்றதுனால அவங்க வச்சிருக்க ஏர்போர்ட் உள்ள போவதற்கான கீயை அவங்க கிட்ட இருந்து வாங்கிடுறாரு ஜோ. அது மட்டும் இல்லாம நான் உன்னை வேலையை விட்டு தூக்காம இருக்க நீ எனக்கு உதவி பண்ணணும். அது என்னன்னா நான் ஒரு செக்யூரிட்டி செக்அப் ப்ரோக்ராம் பண்ண போறேன், அதனால என்கிட்ட ஆயுதங்கள் இருக்கும், நீ உங்க ஆளுங்கிட்ட இதை பத்தி சொல்லிடு, நான் உங்க ஆளுங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன், அதுவும் இல்லாம அந்த ப்ரோக்ராம்ல நீயும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த போலீஸ் ரொம்ப நன்றி சார், நான் கண்டிப்பா அந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கிறேன், என்னை மன்னிச்சு விட்டதுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இப்படி சொல்றதை கேட்ட ஜோ அவர் போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ஆனா செக்யூரிட்டி ரூம் உள்ள போய் பார்த்தா அங்க அந்த மேடம் காணும். சரி காபி ஷாப்ல தான் நின்னுகிட்டு இருந்தாங்களே அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்க போய் பார்த்தா அங்கேயும் அவங்கள காணும். அந்த காஃபி ஷாப் வச்சிருக்கிறாருல அவர்கிட்ட போய் கேட்டா அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, அதனாலதான் போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே ஜோ உள்ள போக இப்போதைக்கு முடியாது அப்படின்னு அந்த வேனை அங்கேயே நிறுத்த சொல்றாரு. பிங்கியும் வேனை நிறுத்த சொல்லி சிக்னல் கொடுக்க பாபியும் ஜிம்மியும் வேனை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரம் நின்னு யோசிச்ச ஜோ அந்த வேனை மறுபடியும் வர சொல்றாரு. நேரா செக்யூரிட்டி ரூமுக்கு உள்ள போறாரு. போனவர் அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட வாங்கின கீயை வச்சு அந்த செக்யூரிட்டி ரூம் கதவை ஓபன் பண்ணி உள்ள இருக்க போலீஸ் ஆபீசரை அடிச்சு போட்டுடுறாரு. அப்புறம் கேட் ஓபன் பண்றாரு. வேனும் உள்ள வந்துடுது. அங்க இருந்த பிங்கி கிட்ட செக்யூரிட்டி ரூமை நீ கண்ட்ரோல் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. உள்ள போறாங்க. அவங்க போறதுக்குள்ள அந்த பிளைட் கிளம்பிடுது. ரன்வேல அது வேகமா போயிட்டு இருக்கும்போது அவங்க ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த அந்த பாம்பு வெடிக்குது. இருந்தாலும் அந்த பிளைட் நிக்கிற மாதிரி தெரியல. அவங்க டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டக்குன்னு யோசிச்ச ஜோ வேனை கொண்டு போய் பிளைட் முன்னாடி நிறுத்த சொல்லி பிளைட்டை ஸ்டாப் பண்றாங்க. பிளைட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஜோ மட்டும் பிளைட்டுக்குள்ள பைலட்ஸ் கிட்ட பேச போறாரு. போனவர் உங்க பிளைட்ல வெடிமருந்து இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸையும் பயன்படுத்தாதீங்க, செக்யூரிட்டி சர்வீஸ் போன் மூலமா என்னோட ஆளுக்கிட்ட கனெக்ட்ல இருங்க, எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, மெயின் டவருக்கு கனெக்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த பைலட்ஸ்க்கோ ஒண்ணுமே புரியல. நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எங்கன்னா மெயின் டவருக்கு கால் பண்ணிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்மோக் கிரானைட்டை தூக்கி அவங்க கேபின்ல போட்டுட்டு கேபின் கதவை திறக்க முடியாத மாதிரி பிடிச்சிக்கிறாரு. இதனால பைலட்ஸும் ஸ்மோக் அதிகமா இருந்தனால மயங்கி விழுந்துடுறாங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாதவங்க டக்குன்னு பிளைட்டோட டோரை ஓபன் பண்ணி உள்ள இருக்க தங்கத்தை எல்லாத்தையும் அவங்க ட்ரக்ல ஏத்திக்கிறாங்க. அவங்க அந்த தங்கத்தை எல்லாம் ஒரு இன்ஜின் மாதிரி அந்த ட்ரக்ல செட் பண்ணி அதுக்குள்ள போட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ ட்ரக்ல போகும்போது ஜோ அவரோட பாக்கெட்ல இருந்து ஒரு தங்க கட்டி எடுத்து பாபி கிட்ட காமிக்கிறாரு. இதை ஜிம்மியும் பாக்குறான். அப்புறம் அங்க இருக்க ஏர்போர்ட்ல ஒரு குடன் உள்ள வண்டியை விடுறாங்க. அப்போ அங்க இருந்து பிங்கி ஒரு சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணி உங்ககிட்ட ரெண்ட் எடுத்த ட்ரக் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதனால ஒரு ரெஸ்கியூ வண்டி எங்களுக்காக ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி போன்ல கத்திக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் உள்ள போன உடனே அந்த ட்ரக் மேல ஒட்டி வச்சிருந்த செக்யூரிட்டி ஸ்டிக்கரை எல்லாம் எடுத்துடுறாங்க. பார்த்தா அதுக்கு அடியில சர்வீஸ் ட்ரக் அப்படின்னு போட்டு இருக்கு. அந்த வண்டியோட நம்பர் பிளேட்டையும் மாத்துறாங்க. எல்லாரும் அவங்களோட ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. தங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு அவங்க மனைவி கேட்க உடனே அவர் பாக்கெட்ல வச்சிருந்த தங்க கட்டி எடுத்து காமிக்கிறாரு. அவரோட மனைவியும் பிங்கியும் செம்ம ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்போ அவங்க கிளம்புற அதே நேரம் பார்த்து ஜிம்மி ஒரு விஷயத்த சொல்றான். ஜோ, நீங்க ஏற்கனவே போலீஸ் கிட்ட மாட்டிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க வெளியே போனா அந்த செக்யூரிட்டி ஆபீசர் உங்களை கண்டுபிடிச்சிடுவான், அதனால நீங்க ட்ரக்ல எங்க கூட வர வேண்டாம், தனியா கார்ல வாங்க அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்ட எல்லாரும் ஆமா அதுதான் சரி அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஜோவும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அந்த ட்ரக்ல அவருடைய மனைவியும் அவனையும் போக சொல்லிடுறாரு. அப்படியே எல்லாரும் வெளியே போயிட்ட பிறகு அந்த ஜிம்மி ஜோவோட பின்மண்டையில ஓங்கி ஒரு அடி அடிச்சு அவர் அங்கேயே மயக்கமடைய வச்சுட்டு கிளம்பிடுறான். இவன் தனியா வரதை பார்த்தா ஜோவோட மனைவி அவர் எங்க அப்படின்னு கேட்க அவர் மீட்டிங் பாயிண்ட்ல உங்களை சந்திக்கிறாராம் அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெஸ்கியூ பண்ற ட்ரக்குக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரம் அங்க போலீஸ் கரெக்டா வருது. சடனா அங்க வந்த போலீஸ் ஜிம்மியை முட்டி போட சொல்லிட்டு ஜோவோட மனைவி கிட்ட அந்த ட்ரக்கை ஓபன் பண்ணி காட்ட சொல்றாங்க. இவங்களும் ஓபன் பண்ண அங்க என்ஜின் மட்டும் தான் இருக்கு. இந்த ட்ரக்கு எவ்வளவு நேரமா இங்க நிக்குது அப்படின்னு போலீஸ் கேட்க நாங்க காலையிலேயே நாலு மணில இருந்து ரெஸ்கியூ வண்டிக்காக இங்க நிக்கிறோம் அப்படின்னு ஜோவோட மனைவி சொல்ல அவங்க நேரமா என்னன்னு தெரியல. அதே நேரம் கரெக்டா அங்க அந்த ரெஸ்கியூ ட்ரக்னு வந்து நிக்குது. இதை பார்த்து போலீஸும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க.
மயக்க தெளிஞ்சு எழுந்த ஜோ அவங்க ட்ரக்கை அந்த வண்டியில ஏத்துறத பாக்குறாரு. பார்த்தவர் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம அமைதியா இருக்கிறாரு. அன்னைக்கு நைட் ஆகிடுது. ஜிம்மியும் ஜோவோட மனைவியும் வேன்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஜிம்மி ஜோவோட மனைவி பார்த்து, என்ன உனக்கு உண்மையிலேயே பிடிக்குமா? ஏன்னா உன் ஹஸ்பண்டை விட்டுட்டு என் கூட வரியே, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு ஜோவோட மனைவியோ, நாம தான் மீட்டிங் பாயிண்ட்ல மீட் பண்ண போறோமே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவனும் மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது, உன்னோட ஹஸ்பண்டை ஏமாத்திட்டோம், அதுவும் இல்லாம அவரை நான் ஏர்போர்ட்ல அடிச்சு போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு லாரி அவங்க மேல மோதிர மாதிரி வருது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜிம்மி அந்த வேனை அப்படியும் இப்படியும் ஓட்டி எப்படியோ ஒரு வழியா நிறுத்திடுறான். இப்படி நடந்த ஆக்சிடென்டால பின்னாடி இருந்த தங்க கட்டியெல்லாம் விழுந்துடுது. அந்த தங்க கட்டியெல்லாம் உள்ள எடுத்து வைக்கலாம்னு போனவன ஜோவோட மனைவி தடுக்கிறா. அந்த தங்கத்தை எல்லாம் போய் எடுக்காத, அது நமக்கு தேவையில்லை, வா போயிடலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஜிம்மி, என்னது தங்கம் வேணாவா, என்ன சொல்ற, அதுக்குன்னு தங்கத்தை வழியிலே விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னு இறங்கி பின்னாடி போய் பாக்குறான். பின்னாடி போய் பார்த்த பிறகுதான் தெரியுது அதெல்லாம் தங்க கட்டி கிடையாது, வெறும் இரும்பு தகடுக தான். இதை பார்த்து ஜிம்மிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஷாக் ஆகி அப்படியே கீழே வந்துடுறான். அவன் ஜோ கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த அந்த தங்க கட்டியும் பாக்குறான். அதுவும் பொய்யான தங்கம் தான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜோவோட மனைவி அவங்களை இடிக்க வந்த அந்த லாரில ஏறி அவ போயிடுறா. இவன் ஒரு பிளான் போட்டா ஜோ அதுக்கு மேல ஒரு சூப்பர் பிளான் போட்டு வச்சிருக்காரு. தங்கம் இல்லையேன்னு அப்படி நிலை தடுமாறி போன இவன் ஜோவோட மனைவி ஏறி போன அந்த லாரியோட நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கிறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணி பாபியை காமிக்கிறாங்க. பாபி கூட வந்து சேர்ந்துக்கிறாரு ஜோ. ஜிம்மி இப்படி பண்ணதை நினைச்சு வருத்தப்படுறாரு பாபி. இருந்தாலும் ஜோ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம பாபியை கூட்டிட்டு ஏர்போர்ட்டுக்கு போறாரு. அங்க போனவர் அங்க இருக்க செக்யூரிட்டி ஆபீசர் கிட்ட ஒரு ஏஜென்ட் மாதிரி பேசுறாரு. என்னுடைய பொருள் இந்த நேரத்துக்கு சுவிட்சர்லாந்துக்கு போய் சேர்ந்திருக்கணும், ஆனா இன்னும் டெலிவரி ஆகல, அங்கிருந்து எனக்கு கால் மேல கால் வந்துகிட்டே இருக்கு, ஏன் இன்னும் நீங்க அந்த லோடு அனுப்பாம இருக்கீங்க அப்படின்னு அவரை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஆபீசரோ, அந்த பிளைட்ல ஒரு திருட்டு நடந்திருக்கு, எங்களால எதுவும் பண்ண முடியாது. சரி அப்படி என்ன திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு ஜோ கேட்க, அது ஒண்ணும் இல்ல, சுவிட்சர்லாந்துக்கு போக வேண்டிய ஒரு பொருள் தான் காணாம போயிடுச்சு அப்படின்னு அதை பத்தி பெருசா எதுவும் சொல்லல. ஏன்னா அது ஒரு இல்லீகலான தங்கம், அதை சுவிஸ் பேங்குக்கு எடுத்துக்கிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா இவங்களும் தானே மாட்டுவாங்க, அதனாலதான். அப்புறம் பிளைட்டுக்கு உள்ள போன ஜோ அங்கிருந்து சில பாக்ஸ் அவரோட ட்ரக்ல ஏத்திக்கிட்டு அவருடைய குடோனுக்கு போறாரு. உண்மையிலேயே அவர் அந்த தங்கத்தை ஜிம்மியோட வண்டியில ஏத்தாம இந்த மாதிரி தனியா ஒரு பாக்ஸ்ல லோட் பண்ணி வச்சிருக்காரு. இது தெரியாம அந்த ஜிம்மி ஏமாந்து போயிட்டான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணி பிங்கியை காமிக்கிறாங்க. அவர் கூட ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு யாருன்னா அவரோட தங்கச்சி பொண்ணு. இப்போ அவங்க தங்கச்சி உயிரோட இல்லாதனால அவங்கள இவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டே போய் அவளை ஒரு ஸ்கூல் வண்டியில ஏத்தி விடுறாரு. ஏத்தி விட்டுட்டு திரும்பி பாக்குறாரு. அப்போ சில ஆளுங்க வந்து அவரை ஒரு கார்ல கூட்டிட்டு போயிடுறாங்க. ஜோவோட குடோனை காமிக்கிறாங்க. ஜோவும் பாபியும் எடுத்துக்கிட்டு வந்த அந்த தங்கத்தை ஃபுல்லா உருக்கி பழுப்பா மாத்துறாங்க. அவங்க அடுக்கி வச்சிருக்கிற பழுப்பு பாத்தீங்கன்னா அவ்வளவு தங்க பழுப்பு அங்க இருக்கு. அப்போ எவ்வளவு தங்கம் எடுத்துக்கிட்டு வந்திருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த சீனை கட் பண்ணி மறுபடியும் பிங்கியை காமிக்கிறாங்க. அந்த ஆளுங்க வந்து கூட்டிட்டு போனாங்கல்ல, அவங்க எல்லாரும் அந்த மிக்கியோட ஆளுங்க தான். மிக்கி அந்த தங்கத்தை பத்தி பிங்கி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தங்கத்தை எல்லாம் எங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு, இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு தங்க போன விரக்தியில செம்ம கடுப்புல கத்திட்டு இருக்காரு. ஆனா பிங்கி தங்கத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல. இதனால பிங்கி அடிச்சு அந்த உண்மையை வாங்கு அப்படின்னு அவரோட ஆளுங்கிட்ட மிக்கி சொல்லிடுறாரு. அப்போ அவர் அடிக்காதீங்க அப்படின்னு ஜோவோட மனைவி சொல்றாங்க. பார்த்தா அவங்களும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க போல. இவங்க இப்படி பேசுறதை பார்த்த மிக்கி அவங்களோட கண்ணத்திலேயே பலார்னு ஒரு அடி அடிக்கிறாரு. வாயை திறந்த நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இதையெல்லாம் ஜிம்மி பார்த்துக்கிட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்கான். வேற என்ன பண்ண முடியும்? அப்புறம் எவ்வளவு அடிச்சும் துன்புறுத்தியும் பதில் சொல்லாத பிங்கிய வேற மாதிரி பயமுறுத்துறாங்க. அது என்னன்னா அவருடைய தங்கச்சி பொண்ணை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட வேற வழி தெரியாத அவரு அவங்க எங்க இருக்காங்க, தங்கம் எங்க இருக்கு, அவங்க எங்க சந்திக்க போறாங்க அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாரு. உண்மையை வாங்கின பிறகு அங்கேயே பிங்கியை சுட்டு கொன்னுடுறாங்க அந்த பாவிங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஜோவை காமிக்கிறாங்க. அவரு அவர் ரெடி பண்ணி வச்சிருந்த தங்க பழுப்பு எல்லாம் அவரோட போட்ல பிக்ஸ் பண்ணி யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்த அந்த இடத்துக்கு எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. அந்த இடத்துக்கு போனா அங்க அவரோட மனைவி இருக்காங்க. அவருடைய மனைவி மட்டும் இல்லாம அங்க அந்த மிக்கியும் அவனுடைய ஆளுங்களும் இருக்காங்க. இதை பார்த்த ஜோவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஜோவை புடிச்சு வச்சுக்கிட்டு தங்கம் எங்க இருக்கு, உன்னுடைய நண்பன் எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே செம்ம அடி அடிக்கிறாங்க. நான் தங்கம் எங்க இருக்கு அப்படின்னு உண்மையை சொல்லிடுறேன், ஆனா நீங்க என்னையும் என்னுடைய மனைவியும் இந்த போட்டையும் விட்டுடுங்க, ஏன்னா நாங்க எங்க நான் போய் பொழைச்சுப்போம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மிக்கி நீ தங்கத்தை போட்ல தான் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா உன் மனைவி என்கிட்ட இதை எப்போவே சொல்லிட்டா, நீ இவளை நம்பி மோசம் போயிட்ட, உன்னை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன், உன்னை உயிரோட விட்டுறேன், ஆனா உன் மனைவி மட்டும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போயிடுறாங்க. சரி போனா போது பாவம், உனக்கு ஒரு சின்ன தங்க கட்டியை நான் தரேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க பழுப்பை கத்தியால கட் பண்ண போறாரு. ஆனா அந்த தங்க கட்டி அவரால் அறுக்க முடியல. உண்மையிலேயே தங்கமா இருந்தா தானே அதை அறுக்க முடியும். அது தங்க முலாம் பூசப்பட்ட இரும்பு பழுப்பு. அது இரும்புன்னு தெரிஞ்ச பிறகு மிக்கி செம்ம கடுப்பாயிடுறாரு. நேரா ஜோ கிட்ட வந்து தங்கம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்க மிக்கியோட மூஞ்சிலே ஓங்கி ஒரு குத்து விட்டுட்டு ஜோ தப்பிச்சு போக பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள அவரை அவனோட ஆளுங்க காலையிலேயே ஷூட் பண்ணிடுறாங்க. இந்த கன் சவுண்ட் கேட்டு இவ்வளவு நேரம் பதுங்கி இருந்த பாபி அங்க இருக்க மிக்கியோட ஆளுங்களை திரும்ப ஷூட் பண்றாரு. இதுல அந்த இடமே பெரிய போர்க்களமா மாறுது. இப்படி சண்டையில மிக்கியையும் அவரோட ஆளுங்களையும் இவங்க சுட்டு சாகடிச்சிடுறாங்க. கடைசியா அந்த தங்கம் எங்க இருக்குன்னா ஜோவோட குடோன்ல அங்க இருக்கிற கார்ல பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சு எல்லா தங்க பழுப்பையும் வச்சிருக்கிறாரு. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துக்கு அவரோட மனைவி வராங்க. இவங்களை பார்த்து ஜோ எப்படியோ அவங்கள நீ ஏமாத்திட்டு வந்துட்ட போல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்களோ எல்லாரும் வாழ்வது சில காலம் தான் அப்படின்னு சம்மதம் இல்லாம அவரை மாதிரியே அந்த டைலாக் சொல்றாங்க. இதை கேட்ட ஜோவுக்கு ஏதோ பிரச்சனை ஆரம்பிக்க போகுதுன்னு நினைச்சு முடிக்கல. அதே மாதிரி அங்க ஜிம்மி வந்து நிக்கிறான். வந்தவ கண்ணை காட்டி மிரட்டி ஜோ கிட்ட இருந்து வண்டியோட அந்த தங்கத்தை தூக்கிட்டு அவன் பொண்டாட்டியும் தூக்கிட்டு போயிடுறான். அப்படி போகும்போது ஜோ ஜிம்மியை பார்த்து நான் உன்னோட அங்கிளை கொன்னுட்டேன், ஆனா நீ ஏன் என்ன கொல்லாம உயிரோடு விட்டுட்டு போற அப்படின்னு கேட்க அதுக்கு அவனும் உன் மனைவி தான் உன்னை கொல்ல வேணாம்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். இதை கேட்டவர் எதுவும் பேசாம அமைதியா அவர்கிட்ட இருந்த இன்னொரு வேனை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது அவரோட வண்டியில இருந்த ஒரு பிளாக் கலர் பழுப்பு வெளியே இருந்த ஒரு கம்பியோட உரச அப்போதான் உண்மை வெளியே வருது. அவர் எடுத்துட்டு போற அந்த வண்டியில தான் உண்மையான தங்கமே இருக்கு. அப்படி அடிபட்ட அந்த தங்கத்தை எடுத்து அந்த வேனுக்கு உள்ள போட்டுட்டு அங்க இருந்து சும்மா சிங்கம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே போறாரு. கடைசியா ஓல்ட் is gold அப்படின்னு நிரூபிச்சிடுறாரு. அப்படியே படத்தையும் முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ்.